கிரக அவஸ்தைகள் இதை வந்து முதல்ல கிரகம் எ- எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருந்தால் அவஸ்தைக்குள்ளாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக அவஸ்தையில் இருந்தால் முதல்ல என்ன பலன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிரக அவஸ்தையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் நல்லா கூடும். அதாவது கிரக அவஸ்தைனா என்ன? ஒரு கிரகம் வந்து அதாவது வந்து பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். முழுமையாக பாதிக்கப்படலை. சரி, இதனுடைய பலன்கள் கிரகம் அவஸ்தைக்குள்ளாகி இருந்தால் என்ன நடக்கும் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகத்தின் மூலமாக, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் அவஸ்தைக்குள்ளாகி இருக்கும் பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்களும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரக பலன்களும் அந்த சாதகருக்கு காலம் கடந்து கிடைக்கும். கிடைத்தாலும் அந்த அளவுக்கு அந்த ஜாதகர் அந்த கிடைத்த பலனை மனப்பூர்வமாக திருப்திகரமாக அனுபவிக்கிறதுக்கு அவருக்கு நாட்டமும் இருக்காது. அதே மாதிரி அதில் ஈடுபாடும் அந்தளவுக்கு, அதாவது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்கள் திருப்தி அளிக்காது. கிடைக்கிறதே காலம் கடந்து கிடைக்கும். அது கிடைச்சாலுமே அதன் மூலமாக திருப்தி ஏற்படாது. இதுதான் கிரக அவஸ்தைக்கு உண்டான பலன்கள். இப்போ எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகம் இருந்தால் கிரக அவஸ்தை அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். மொத்தம் ஒன்பது கிரகத்தில் ராகு கேதுவை இந்த இடத்துல தூக்கிடுங்க. ராகு கேதுக்கு அவஸ்தையை பார்க்க வேண்டாம். ஏன்னா ராகு கேதுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. இந்தந்த ராசியிலிருந்து ஆட்சி உச்சம் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் இது வரைக்கும் நான் சொன்னதும் கிடையாது. ராகு கேது வந்து ஓரம் கட்டிடுவோம். அதுபோக இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏழு கிரகங்கள் தான். இந்த ஏழு கிரகங்கள் வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியிலேருந்து அவஸ்தை அப்படிங்கிறத மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். என்ன காரணத்துக்காண்டி இதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா அதான் இப்போ சொன்னேன். ஒரு ஜாதக பலன் கணிக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு இந்த சம்பவங்கள் நடந்திருக்குமா, அப்படி நடந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விதி உங்களுக்கு பயன்படும். எடுத்த எடுப்பில் சொல்கிறேன், தனுசு ராசியில் புதன் இருந்தால் புதனுக்கு கிரக அவஸ்தை. தனுசு ராசியில் புதன் கூடுதலாக சுக்கிரனையும் நீங்கள் வச்சுக்கலாம். சுக்கிரனும் கிரக அவஸ்தைக்குள்ளாகத்தான் செய்யும். தனுசு ராசியில் சுக்கிரன் புதன் கிரக அவஸ்தை. ஆமாம். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ வரிசைக்காக வந்துடும் எல்லா கிரகத்தையும். சூரியன் சூரியன் வந்து கிரக அவஸ்தைக்குள்ளாகுமா? ஏதாவது தனுசு ராசியை எடுத்த உடனே சுக்கிரன் புதன் ஏன் சொன்னேன் அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அப்போது என்ன காரணம்? அந்த வீடு வந்து எந்த கிரகத்துக்குமே பகை வீடோ நீச்ச வீடோ கிடையாது. ஆனால் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அது ஆகாத வீடு. இந்த மாதிரி ஆகாத வீடாக வந்தால் பகை வீடுன்னு தான் இருக்கும். அங்கே தான் எந்த கிரகமுமே பகை நீச்சம் கிடையாதுல்ல. ஆனால் அவஸ்தை உண்டு அப்படிங்கிறத வந்து நம்ம அனுபவத்தில் தான் நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குருவோட வீடான இன்னொரு வீடு வந்து மீன ராசி. மீன ராசியில் குருவும் சுக்கிரனுக்கும் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. சுக்கிரன் உச்சம், புதன் வந்து அங்கே பகை, சாரி புதன் நீசம் அப்படிங்கிறத வந்து நம்ம படிச்சிருப்போம். அடிப்படை ஜோதிட பாடம் படிக்கும் பொழுதே நம்ம படிச்சிருப்போம். ஆனால் தனுசு ராசியில் தான் எதுவுமே பிரச்சனை இல்லையே அப்படின்னே படிச்சிருப்போம். ஆனால் பாருங்கள், தனுசு ராசியில் புதனோ சுக்கிரனோ இருக்காங்க அப்படின்னா அந்த புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அந்த ஜாதகருக்கு என்ன லக்கணமோ அந்த லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கி அந்த புதனும் சுக்கிரனும் வராங்களோ அந்த ஆதிபத்தியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு கட்டாயம் இருந்தே தீரும். சூரியன் மேச ராசியில் உச்சந்தான், ரிஷப ராசியில் பகை தான் போட்டாங்க. மிதுன ராசியில் புதன் வந்து சூரியனை வந்து எப்போவுமே நேசிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் மிதுனம் கன்னி ரெண்டுமே வந்து சூரியனுக்கு வந்து மோசமான இடம் கிடையாது. அப்போ மிதுன ராசிலேயோ கன்னி ராசிலேயோ சூரியன் இருக்கார் அப்படின்னா அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்கள் அந்த ஜாதகருக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். கடகராசி சந்திரனுடைய வீட்டில் சூரியன் வந்து நட்பு நிலை தான், அதுவும் நல்ல நிலைமை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ சிம்ம ராசி அவருடைய வீடு, துலாம் ராசியில் நீசம், விருச்சிக ராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு நிலை தான், தனுசு ராசியில் நட்பு நிலை தான், மகர கும்ப ராசிகள் வந்து பகைன்னு கொடுத்துட்டாங்க. மீன ராசியில் நட்பு நிலை தான். இப்போ பாருங்கள், பன்னெண்டு ராசிக்கும் இந்த சூரியனை வச்சு கொண்டு வந்துட்டேன். அப்போ சூரியன் எந்த ராசியில் அவஸ்தை? கிட்டத்தட்ட பகையினே அவங்க டேரெக்டாகவே கொடுத்தாங்க. மகர கும்ப ராசியில் வந்து சூரியன் இருந்தால் பகைன்னு கொடுத்தாங்க. அதனால் சூரியனுக்கு அவஸ்தை வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எதுவுமே கிடையாது. ராகு கேதுவுக்கு அடுத்தபடியாக சூரியனே வந்து நம்ம அவஸ்தை வீடுகளில் வந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒதுக்கிட வேண்டியதான். சந்திரனுக்கு அவஸ்தை வீடு உண்டா? பொதுவாகவே வந்து சந்திரனுக்கு எல்லா வீடும் நட்பு, பகை கிடையாது அப்படிங்கிறத அடிப்படை ஜோதிடத்தில் நம்ம படித்தது தான். ஆனால் சந்திரனுக்கு நீச வீடு உண்டு, விருச்சிக வீடு. அதே மாதிரி சந்திரனுக்கு அவஸ்தை வீடு உண்டான்னு கேட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப ரேராக தாங்க நம்ம எடுத்துக்க முடியும். அவஸ்தை வீடுனா என்ன? சந்திரனுக்கு ஆ பொதுவாகவே வந்து சந்திரன் எல்லா வீடுக்கும் நட்புனே கொடுத்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா சந்திரன் இருக்கக்கூடிய வீடு வந்து அவருக்கு ராசி, ஜென்ம ராசி. இப்போ மிதுனத்தில் இருக்கார் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்திருக்காதான் நம்ம அப்படியே ராசி பலனாவே அதை நம்ம எடுத்து எடுக்கிறோம் பார்த்தீங்களா. அதனாலே வந்து அந்த ராசியை வந்து நம்ம அந்த சந்திரனை வந்து எந்த ராசிக்கு வந்து அவர் வந்து பகை கிடையாது அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அதனால் சந்திரனையும் வந்து நம்ம கிரக அவஸ்தைக்கு அந்த காரணத்துக்காண்ட ஒரு ஒரு சில விதிவிலக்குக்காக வந்து நம்ம ஓரங்கட்டி வைக்கிறோம். ஆனால் சந்திரனுக்கு அவஸ்தை வீடு உண்டான்னு கேட்டிங்க அப்படின்னா புதனுடைய வீடு எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் புதனுடைய வீட்லேயும் வந்து இந்த வள அதுலேயும் வந்து வளர்பிறை சந்திரன் இப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து அந்த கிரக அவஸ்தை அடிபட்டு போகும். அதனால தான் சந்திரனே ஓரம் கட்டுறது ரொம்ப நல்லது. அதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அதை படிக்க தேவையில்லை. அடுத்து செவ்வாய். செவ்வாய் எந்த ராசியில் இருந்தால் கிரக அவஸ்தை? மேச ராசி விருச்சிக ராசி அவருடைய வீடு.
சுக்கிரனுடைய வீட்டில் ரெண்டுமே அவர் வந்து சமம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பரம பகை ஒன்றும் கிடையாது. சுக்கிரனுடைய வீட்டில் சமநிலை தான். அடுத்து புதனுடைய வீட்டில் பகை தான், அதை கூப்பிட்டாங்க. சந்திரனுடைய வீட்டில் நீசம், சிம்மத்தில் அவர் நட்பு. தனுசு ராசியில் நட்பு தான். மகர ராசியில் உச்சம், கும்ப ராசியில் வந்து உச்சத்துக்கு அடுத்த நிலையாக சமம் போட்டிருப்பாங்க. ஆனால் கும்ப ராசியில் வந்து கிரக அவஸ்தை, உச்சத்துக்கு அடுத்த நிலையாக கும்ப ராசியில் வந்து இருக்கிறது வந்து கிரக அவஸ்தை தான். அடுத்து மீன ராசியில் அவர் வந்து நட்பு. அப்போ செவ்வாய்க்கு வந்து கிரக அவஸ்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு கும்பம். கும்பத்தில் சமமும் போட்டிருப்பாங்க. சமம் அதை எடுக்காதீங்க, கிரக அவஸ்தை அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுங்க, கரெக்டாக இருக்கும். மிதுன ராசி கன்னிராசி செவ்வாய்க்கு பகை வீடு. அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆரம்ப பாடத்திலே நம்ம படிச்சிட்டோம். செவ்வாய்க்கு கிரக அவஸ்தை வீடு கும்பம். அடுத்து சூரியன் சந்திரன் செவ்வாய் முடிஞ்சு குரு. குருவுக்கு கிரக அவஸ்தை வீடு வேணா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் தனுசு ராசி. தனுசு ராசியில் தான் கிரக அவஸ்தை. இந்த கடகராசியை கூட பகை தான், அதையும் படிச்சிருப்பீங்க. கிரக அவஸ்தைக்கு உண்டான ராசிகளில் வந்து அடுத்து குருவுக்கு தான் பார்க்கணும். மேச விருச்சிகம் ரெண்டும் நட்பு வீடு. ரிஷபத்துலேயும் துலாம்லேயும் வந்து பகை வீடு. அடுத்து மிதுனத்துலேயும் கன்னிலையும் பகை வீடு தான். கடகத்தில் உச்சம், சிம்மத்தில் நட்பு, தனுசு அவரோட மீனம் அவரோட. ரைட்டு. இங்கே மகரம் கும்பம் இந்த ரெண்டு வீடு இருக்குது. மகரத்தில் நீசம், அதுக்கு அடுத்தபடியாக கும்பத்தில் வராரு. கும்பத்தில் வந்து அவர் சமம் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் கும்ப ராசியில் வந்து அவருக்கு வந்து வேலை வளையம்னு வந்து ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனால அந்த இடத்துலையும் கிரக அவஸ்தை அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது பொருந்தாது. வேலை வளையம்னு ஒரு நாலு ராசிகளை சொல்லுவாங்க. விருச்சிகம், சிம்மம், ரிஷபம், இந்த ச அந்த ஸ்திர ராசியில் ஃபுல்லாக குரு இருந்தால் வேலை வட்டம், அதாவது வேலை வளையம்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ராசியில் குரு இருந்தாலும் கிரக அவஸ்தை கிடையாது. அப்போ குருவுக்கும் கிரக அவஸ்தை உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பகுதி இல்லை. வேறு ஏனைய கிரகங்கள் எதுவும் இருக்குதா? சூரியன், சந்திரன், செவ்வாய், செவ்வாயை பார்த்துட்டோம். சனி, புதன், கேது, சுக்கிரன். இப்போ சனிக்கு உண்டான கிரகத்தை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். சனி எந்த ராசியில் இருந்தால் கிரக அவஸ்தை? மேசத்தில் நீசம், விருச்சிகத்தில் பகை, ரிஷபத்தில் நட்பு, துலாமில் உச்சம், மிதுனத்தில் நட்பு, கன்னியில் நட்பு, கடக சிம்மம் பகைன்னு நம்ம ஏற்கனவே படித்தது தான். அடுத்து தனுசு ராசியில் அவஸ்தையெல்லாம் கிடையாது, நல்ல நிலைமை தான். ஓரளவுக்கு சனிக்கு அங்கே நட்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு அவர் நல்ல பலனை தரக்கூடிய கண்டிஷனில் அவர் இருப்பார். ஆனால் அந்த தனுசு ராசி கெடும், ஏன்னா சனி பாவக்கிரகம். அதனால் மகரம் கும்பம் அவருடைய வீடு, மீன ராசி அப்படின்னு பிரச்சனை இல்லை. சனிக்கும் வந்து கிரக அவஸ்தைன்னு சொல்லக்கூடிய வகையில் அங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்க டைரெக்டாகவே வந்து சந்திரனுடைய விடையும் சூரியனோட விடையும் சனிக்கு பகையினே கூப்பிட்டாங்க. அப்போ கிரகம் அவஸ்தைக்கு உண்டான அந்த ஒரு ராசிகள் அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் ஒரு சில கிரகத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அது எது மெயினாக? சுக்கிரன், புதன், அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் கும்பத்தில். இந்த கிரக அவஸ்தையை வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும். இந்த கிரக எப்படின்னா ஒரு சில விதிகளை எடுத்து பார்க்கும்போது நமக்கே பலனே அடப்படாது. எப்படிரா இது ஏன் இப்படி ஆகிப்போச்சு, நல்லா தானே இருக்குது, ஏன் ஏன் மாறி மாறி யோசிப்பீங்க. அதான் ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா கிரக அவஸ்தை இருக்கும். அதான் இப்போ சொன்னோம்ல, மூணே மூணு கிரகத்தை தான் சொல்லியிருக்கேன். சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த மூணு கிரகத்தை தான் கிரக அவஸ்தை. இந்த கிரக அவஸ்தையில போய் கிடக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாதகருக்கு நல்ல பலனை தராது. தந்தாலும் காலங்கடந்தாலும் அப்படியே காலங்கடந்து கொடுத்தாலும் அதில் அந்த பலன் மூலமாக அந்த ஜாதகருக்கு ஒரு திருப்தி ஏற்படாது. அவ்வளோதான் பலன். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.